Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல இந்த வாரம் வெளிவந்திருக்கிற anugrahan படத்தோட விமர்சனத்தை பார்க்க போறோம். anugrahan பேரே ஒரு அனுகிரகம் பெற்ற பேரா இருக்குது. இதுல யார் anugrahan, என்ன பண்றான் அப்படிங்கிறதாங்க இந்த படத்தோட கதையும் களமும். anugrahan யார் அப்படின்னா இந்த படத்துல வர்ற ஒரு பையன், அதுவும் அப்பாவுடைய கனவை நினைவாக்க துடிக்கிற ஒரு பையன். அப்பாவோட கனவை நினைவாக்கிறதானே பல பசங்களோட வேலையா இருக்குது, அதை திணிக்கிறாங்களே நம்ம மேல அப்படின்னு நீங்க அழுத்துப்பீங்க. அப்படிப்பட்ட படம் இல்லை இது. இந்த பையன் ஸ்கூல்ல படிக்கிறான், 8th standard. அம்மா அழகான அம்மா, அழகான அப்பா. அப்பா நம்ம கேட்கறதெல்லாம் செய்யறாரு. அப்பாவுக்கு சின்ன வயசுல அதெல்லாம் அவங்க அப்பா செஞ்சு கொடுத்தாராமான்னு ஒரு நாள் எதேச்சியா கேட்கறான். இல்லடா அவங்க அப்பாவுக்கு அவ்வளவு வசதி கிடையாது, உங்க அப்பா வசதியை பெருக்கிக்கிட்டாரு, அதனால அவருடைய ஆம்பிஷனை அப்பாவால் அடைய முடியல. இசை அமைப்பாளரா, அதாவது மியூசிக் கம்போசரா வரணுங்கிறது அப்பாவோட கனவு அப்படின்னு அம்மா சொல்றான். நாம கேட்கறதெல்லாம் செய்யற அப்பாவோட ஆம்பிஷனை அப்பா மூலியமே நாம ஏன் நிறைவேற்றி வைக்க கூடாதுன்னு நினைக்கிற பையன் ஸ்கூல்ல கேட்கிறப்போ, டீச்சர் கேட்கிறப்போ உங்க ஆம்பிஷன் என்ன, உங்க ஆம்பிஷன் என்ன அப்படின்னு கேட்கிறப்போ அப்பாவோட ஆம்பிஷனை நிறைவேற்றுறது தான் என் ஆம்பிஷன் சொன்னோடனே ஸ்கூலே சிரிச்சிருது, டீச்சரும் சேர்ந்து சிரிச்சிடுறாங்க. அதனால வெறுத்து போற பையன் கோயில்ல போய் தனியா உட்காந்துருக்கிறான். அங்க கடவுளின் அனுகிரகம் பெற்ற தெய்வ கடாட்சியம் பொருந்திய ஒரு பையன் எப்படி அப்படி போயிட்டு வரான். அவன் இவனை பார்த்து என்ன வேணும் உனக்கு, ஏன் டல்லா உட்காந்துருக்குற அப்படின்னு, இல்லை எங்க அப்பாவோட ஆம்பிஷனை நான் நிறைவேற்றணும்னு பாக்குறேன், அதை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னோடனே, நான் எங்க அப்பா மூலியமா நிறைவேற்றணும்னு பாக்குறேன், யாரும் நம்பிக்கை வைக்கணும், அதுக்கான முயற்சியும் பண்ணணும், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து போயிடுறான். அந்த தெய்வ கடாட்சம் பொருந்திய பையன். கட் பண்ணா இந்த பையன் 1988க்கு போயிடுறான். அவங்க அப்பா காலத்துக்கு. அப்பா ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிறாரு. இவன் அந்த ஸ்கூலுக்கு அப்பாவோட ஃப்ரெண்டாகி அந்த ஸ்கூலுக்கு போறான். இவன் 8th standard படிச்சுட்டு இருக்கான். நிகழ்காலத்துல கடந்த காலத்துக்கு அப்பா காலத்துக்கு போறப்போ 9th ஸ்டாண்டர்ட்ல அப்பா படிச்சுட்டு இருக்கிறாரு. அங்க போய் உட்கார்றான். அப்போ மாஸ்டர் ஒரு சம்மு போடுறாரு, கணக்கு போடுறாரு. அதை பார்த்து பசங்கெல்லாம் போட முடியாம முழிக்க, இவன் சிரிக்க, மாஸ்டரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்து சிரிக்க, டக்குன்னு அவர் என்ன பண்றாரு, வந்து நீ போடு அப்படின்றாரு. நீ யாருன்னு கேட்டா நான் எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், கெஸ்டா வந்திருக்கேன். வந்து போடுறான். 5-6 ஸ்டெப்ல போட வேண்டிய அந்த கணக்கை 3 ஸ்டெப்ல போட்டு முடிக்கிறான். கிளாஸே கொண்டாடுது. உடனே மாஸ்டர் மெய்சிலிருத்து போறாரு. இப்போ அப்படியே கட் பண்ணா அப்பாவும் இவனும் சமகால தோழர்களா வளர்றாங்க. அப்போ அங்க அப்பாவுடைய மியூசிக் கம்போசர் ஆசையை நிறைவேற்ற முடிஞ்சுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா முடியுது. அதோட அப்பாவுக்கு ஒரு காதலி கிடைக்கிறா. காதலி கிடைக்கிறப்ப இவருக்கு பதபதப்பு. காரணம் அவங்க நம்ம அம்மாவா இருக்கணுமே அப்படின்னு. அம்மா, அவங்க அம்மா தான் அப்பாவோட காதலியா வராங்க. அடுத்து அவங்க கற்பமாகறாங்க, கரு உண்டாகுது அவங்க வயிற்றுல. ஐயோ அதுதானே நாம அப்படின்னு யோசிக்கிறான். அதன் பிறகு என்ன ஆகுது கதை? நிகழ்காலத்துக்கு வந்தாங்களா அப்பாவும் பிள்ளையும், இல்லை கடந்த காலத்துல அவங்க அப்பா அம்மாவெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சுற்றி திரிந்தாரா அப்படிங்கிறத கொஞ்சம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்ல நினைச்சு கொஞ்சமே கொஞ்சம் புரியாத பணியில கடைசியா முடிச்சிருக்கிறது தான் இந்த படத்தோட பலவீனம். அதுவே பலமா கூட இருக்கலாம். இந்த படத்துல வந்து அப்பாவா நடிக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம நாடோடிகள் படத்துல நடிச்ச அந்த நடிகர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சிருக்கிறாரு விஜய் கிருஷ்ணா. மகனா நடிச்சிருக்கிறது முரளி ராதாகிருஷ்ணன். அவர் பார்த்தீங்கன்னா அவரு தான் நம்ம விஜய். அவரு நிறைய படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர், அண்ணன் தம்பி, வில்லன் கேரக்டர் கூட நடிச்சிருக்கிறாரு. அப்பாவோட ஜோடி விஜய் கிருஷ்ணா ஜோடியா சுருதி ராமகிருஷ்ணன் நடிச்சிருக்கிறாங்க. பையனோட ஜோடியா தீபா உமாபதி அவங்க நடிச்சிருக்காங்க. அப்பாவுக்கு இவன் எல்லாம் பண்றதை பார்த்துட்டு அதாவது ஃப்ரெண்டா வச்சிருக்கிறாப்புல அந்த பீரியட்ல. அந்த காதலி வந்து என்ன நீ எல்லாத்தையுமே கிஷோருக்கே பண்ணிட்டு இருக்க, சந்தோஷுக்கே பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டு இவரை உதறி தள்ளிட்டு போறாங்க, கிஷோர்கிட்ட கேட்டு போறாங்க. அதனால இவர் காதலியே உதறிடுறாரு, அவங்க போல இவர் உதறிடுறாரு. அடுத்து சின்ன வயசு மகனா நடிச்சிருக்க ராகவன் முருகன், இவர் ரெக்க படத்துல விஜய் சேதுபதியோட நடிச்சிருப்பாரு. அது இல்லாம அஜித் படங்கள்ல நடிச்சிருப்பாரு, பிரமாதமா இதுலயும் நடிச்சிருக்கிறாரு. அது மாதிரி ஹேமன் முருகானந்தம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் முருகானந்தம் அவருடைய மகன், அவன் தான் அந்த தெய்வ கடாட்சியம் பொருந்திய குழந்தையா இவருக்கு அந்த கிட்டத்தட்ட வரம் தர்ற மாதிரி தான் டைம் டிராவல் படத்தை அடிக்கடி காட்டின சீன்களே காட்டி போர் அடிக்காம ரொம்ப அழகா எடுத்திருக்கிறார் அந்த படத்தோட இயக்குனர். அவர் யார் என்னன்னு சொல்றேன், நிஷால் சுந்தர். அவர் தான் சின்ன வயசு அப்பான்னு நினைக்கிறேன். கிஷோர் ராஜ்குமார், பாரிவாசன் எல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இல்லாம இன்னும் பல முன்னணி நட்சத்திரங்களும் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் உண்மையாவே உங்களை வந்து பாத்தீங்கன்னா 2 மணி நேரம் 3 நிமிஷம் தான் உண்மையா இந்த ஜூலை 4லேருந்து ரிலீஸ் ஆயிருக்கு. உங்களை வந்து வேற லெவல்ல எடுத்துட்டு போவோம் இந்த படம். இப்படி கூட டைம் டிராவல் படம் எடுக்கலாமான்னு நம்மளை யோசிக்க வைக்கும். அது மாதிரி இந்த படத்துக்கு வினோத் காந்தியோட ஒளிப்பதிவாகட்டும், KS சதீஷ்குமாரோட படத்தொகுப்பாகட்டும், இன்னும் ரோஹன் அவருடைய இசையில நல்ல நல்ல பாட்டுங்க, முத்து முத்தான பாட்டு, சில இடங்கள்ல மண் வாசனையோடு இருக்குது. பிரமாதம். கதைக்களம் மொத்தமும் பாண்டிச்சேரி. ஏன்னா தயாரிப்பாளர் முருகானந்த வீரராகவனுக்கும் அவருடைய மனைவி சண்முகப்பிரியாவுக்கும் சண்முகப்பிரியா முருகானந்தத்துக்கும் பாண்டிச்சேரி தான் ஊரு. ஸோ பாண்டிச்சேரி, கடலூர் இந்த ஏரியாக்களில் தான் முக்கால்வாசி படத்தை எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறது சுந்தர் கிருஷ் அப்படிங்கிற அறிமுக இயக்குனர் அருமையா இயக்கியிருக்கிறாரு. இப்படி நம்ம பெரிய பெரிய இயக்குநர்களால் கூட இப்படி ஒரு கதையை கருவை யோசிக்க முடியுமா எனக்கு தெரியல. அதுல முருகானந்தம் வீரராகவன், சண்முகப்பிரியா முருகானந்தம் தயாரிப்பாளர்களும் அவர்களுடைய மகன் ரோகனும் அழகா சின்னதா சின்னதா ஒரு ஒரு கேரக்டர் வந்து போறாங்க. நான் தான் தயாரிப்பாளர், நான் தான் ஹீரோவா இருப்பேன், நான் தான் தயாரிப்பாளரோட மனைவி, நான் தான் கதாநாயகியா இருப்பேன், இல்லை என் புள்ள ஹேமன் தான் ஹீரோவா இருக்கணும்லாம் பண்ணாம அந்தந்த கேரக்டருக்கு யார் யாரை போடணுமோ அதை அழகா போட்டு ரொம்ப அழகான ஒரு படத்தை கொடுத்துருக்குறாங்க. உண்மையாவே என்ன இந்த வாரம் வந்த படத்துல பறந்து போ ஃபீனிக்ஸ் அளவுக்கு கவர்ந்த படம்னு பார்த்தீங்கன்னா இந்த anugrahan. உண்மையா உங்களுக்கு இந்த படம் பார்க்கணுங்கிற அனுகிரகம், அந்த தேட்டருக்கு சென்று படம் பார்க்கணுங்கிற அனுகிரகம் இருந்தால் போய் பாருங்க. அந்த அளவுக்கு சின்ன பட்ஜெட்ல பெரிய லெவல்ல என் மனசை கவர்ந்த படம்னா அது anugrahan தான். இந்த படத்துக்கு அனுகிரகனுக்கு 10க்கு 7 மதிப்பெண்கள் கொடுத்து பத்திரிகையாளர் R.S Karthik நான் விடைபெறுகிறேன். நன்றி. anugrahan, அனுகிரகம் உள்ளவர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம். இந்த படம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நான் ஏன் இப்படி சொல்றேங்கிறது புரியும். ஒரு அழகான டைம் டிராவலர் கதை எடுத்துக்கிறாரு anugrahan. அனுகூலம் நிரம்பிய ஒரு அழகான படம் அப்படின்னு சொல்லி.